திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம். அன்பில் ஆலந்துறை. இத்திருத்தலம் கீழ் அன்பில் என்றும் அன்பில் என்றும் வழங்கப்படுகிறது. இத்திருத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவனின் திருநாமம் சத்தியவாகீஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர், ஆலந்துறையார். இத்திருத்தலத்தில் வீற்றிருக்கும் அம்பாளின் திருநாமம் சௌந்தரநாயகி. இத்திருத்தலத்தில் வாகீச முனிவர், பிரம்மன் ஆகியோர் வழங்கி இறைவனுடைய அருளை பெற்றனர். இவ்வூரின் பெயர் அன்பில் மற்றும் கோயிலின் பெயர் ஆலந்துறை. இத்திருத்தலத்தின் தல வரலாறு. ஒரு முறை ராவணன் குபேரனை தந்திரத்தால் வென்று அவனது புஷ்பக விமானத்தை கவர்ந்தான். அவன் அந்த புஷ்பக விமானத்தால் கைலை மலையை ராவணன் அடைந்தான். அங்கு வந்த பின்னர் ஈசன் வீற்றிருக்கும் மலையை பெயர்த்தெடுக்கத் தொடங்கினான். ஈசன் ராவணனின் ஆணவத்தை அடக்க தனது வலது பெருவிரல் நுனியை அழுத்தினான். ராவணின் கைகள் அதில் சிக்கிக்கொண்டது. கடுமையான வலியால் துடித்த ராவணனின் அழுகுரலை கேட்ட அங்கு தவம் செய்து கொண்டிருந்த வாகீச முனிவரின் காதில் விழுந்தது. இதனால் மனம் இளகிய வாகீச முனிவர் ஈசனின் மனம் கனிய உனது இசையால் அவரை போற்றிப்பாடு என்று ராவணனுக்கு உபதேசம் கூறினார். ராவணனும் அவ்வாறே செய்ய ஈசனின் கருணையால் ராவணன் உயிர் தப்பினான். தன்னால் தண்டிக்கப்பட வேண்டிய ராவணனுக்கு உதவிய வாகீசரின் செயல் ஈசனுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. இதனால் வாகீச முனிவரை நீ பூலோகத்தில் பிறக்க கடவுது என்று சாபமிட்டார். வாகீச முனிவர் அதன் காரணமாக பூமியில் அன்பிலாந்துறை என்னும் இத்திருக்கோயிலில் சுயம்புவாய் எழுந்தருளியுள்ள ஈசனை பணிந்து வழிபட்டார். இந்த நிகழ்வை தனது பதிகத்திலும் திருநாவுக்கரச சுவாமிகள் வாகீசர் பணிந்த ஈசன் சத்தியவாகீசர் என்ற திருநாமம் கொண்டார் என்று குறிப்பிட்டுள்ளார். வாகீசர் என்ற பெயர் நான்முகனுக்கும் பிரகஸ்பதிக்கும் உண்டு. அவர்களும் இங்கு வந்து ஈசனை வழிபட்டார்கள் என தல வரலாறு கூறுகிறது.
இத்திருக்கோயிலில் சுயம்புலிங்கமாக எழுந்தருளிருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் விசேஷமான சதுர பீட ஆவுடையாராக திகழ்கிறார். மேலும் இப்பிரம்மபுரீஸ்வரரை வணங்கினால் ஏழேழு ஜென்மங்களிலும் செய்த தீவினைகள் விலகி நல்வாழ்வை அடையலாம். ஒவ்வொரு பிறவியிலும் அடைந்திருக்கும் மூன்று விதமான கடன்களிலிருந்தும் மீளலாம் என்று கூறப்படுகிறது. இத்திருக்கோவிலில் வீற்றிருக்கும் சௌந்தரநாயகி அம்மன் பெயருக்கு ஏற்றவாறு வடிவழகு கொண்டவர். திருஞான சம்பந்தரின் பாட்டை நன்கு கேட்பதற்காக விநாயகப் பெருமான் தனது காதை பாட்டு வந்த திசையை நோக்கி சாய்த்து கேட்டதால் இத்திருக்கோயிலில் எழுந்தருளிருக்கும் விநாயகப் பெருமான் செவி சாய்த்த விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். அன்பில் என்ற இந்த ஊரில் ஆலமரங்கள் நிறைந்த வனத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. எனவே இந்த ஊரின் பெயருடன் ஆலந்துறை என்று இணைந்து அன்பில் ஆலந்துறையார் என்று அழைக்கப்படுகிறார். இத்திருத்தலத்தில் திருஞான சம்பந்தர் பாடியருளிய பதிகத்தில் இரு பாடல்கள். செடியார் தலையிற் பழி கொண்டினிதுண்ட படியார் பரமன் பரமேட்டிதன் சீரை கடியார் மலரும் புனல் தூவி நின்றேத்தும் அடியார் தொழும் அன்பில் ஆலந்துறையாரே. முடை நாற்றமுடைய தலையோட்டில் பலியேற்று அதனை இனிதாக உண்டருளும் தன்மையினைக் கொண்ட ஈசன் பரம்பொருள் மனம் பொருந்திய மலர்களையும் நீரையும் தூவி நின்று தன் புகழை துதிக்கும் அடியவர்களால் தொழப்படும் அன்பில் ஆலந்துறை இறைவராவார். அறவார் புனலன் அன்பில் ஆலந்துறைதன்மேல் கரவாதவர் காழியுன் ஞான சம்பந்தன் பரவார் தமிழ் பத்திசை பாடவல்லார் போய் விரவாகுவர் வானிடை வீடெளிதாமே. பாம்புகள் வாழும் நீர்வளமுடைய அன்பில் ஆலந்துறை இறைவன் மேல் வஞ்சனையில்லாத மக்கள் வாழும் சீர்காழிப்பதியில் தோன்றிய ஞானசம்பந்தன் பரவி பாடிய இப்பத்து பாடல்களையும் இசையோடு பாட வல்லவர் மறுமையில் வானக இன்பங்களுக்கு உரியவர்கள் ஆவார்கள். அவர்களுக்கு வீட்டின்பமும் எளிதாம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவருள் பெறுவர்.
நாமும் அன்பில் ஆலந்துறை சென்று இறைவனை வணங்கி அவர் அருள் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.